கமலா
மாமா எங்க போனீங்க?
ஆ வாடா
அத்தா எங்கத்தா போனீங்க?
என்னடா నువ్వు அக்காவே தெரியுற.
ஆமாத்தா,
வா, உன் பிள்ளைகள் எங்க இருக்கு?
உங்க பிள்ளைய இப்பதான் பேஞ்சுக்கிட்டு இருக்குங்க.
கேட்டுக்கிட்டு இருக்கிற குட்டிகள் இல்லையா?
உள்ள கருவத்தா தண்ணி இல்ல கம்மாக்குள்ள.
சேர்த்தா சேர்த்தா அப்படியா? ஆனா உன் மயன் ரொம்ப சேட்டை பண்றியா?
உங்க பிள்ளை மட்டும் ஒழுங்கா இருக்காங்களா?
என் பொம்பளை பிள்ளைய பத்தி நீ பேசாத.
உங்க பிள்ளை ஒழுங்கா இருந்தா என் பையன் சேட்டை பண்றேன்.
ஓ மய மய மாதிரியா இருக்கியா?
உங்க பிள்ளை மட்டும் கல்யாணம் உங்க பிள்ளை பிள்ளை மாதிரியா இருக்கு.
லூசு பயல பெத்து விட்டுருக்கா.
நீங்க திருட்டு பிள்ளைய பத்தி வச்சிருக்கீங்க. என்ன எது வேணா பேசுங்க, என் பிள்ளைய மட்டும் இப்படி பேசாதீங்க.
ஏன் பொம்பளை பிள்ளை? ஏ இந்த பாரு, புருஷனை ஏத்து பேசாத.
இந்த மாதிரி போத்தா மாதிரி என்ன பண்ற நீ?
என் பொம்பளை பிள்ளை படிக்குது, காலேஜ் போய் படிக்குது.
ஆமா,
ஆனா உன் மயன் வெட்டியா ஊர் சுத்துறியா?
ஏன் ஆம்பளை பையன் நாளைக்கு அந்த பிள்ளைய கட்டி குடிச்சு இன்னொரு பையன் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவியே. நாளைக்கு அவன் ஆமா, பிள்ளை எதுக்கு சேர்த்து வச்சிருக்கா?
அப்பன் சொத்தை அழிக்க வச்சிருக்காண்டி. இல்லையா பெத்து வச்சிருக்க?
சொத்தை எதுக்கு சேர்த்து வச்சிருக்கா?
ஏ சொத்து எதுக்கு?
அழிக்கிறதுக்கு சேர்த்து வச்சிருக்கா? என் பையன் இன்னைக்கு அழிக்காம வேற யாரையா போய் பேசுறியா?
உன் பிள்ளை நான் பிள்ளை அவன் போது எனக்கு பிறந்தானே சந்தேகமா இருக்கு.
உனக்கு பெரும் சந்தேகமா இருக்கா?
ஏ எதுக்கு ஒரு கத்திக்கிட்டு இருக்க?
பாத்தியா எப்படி கேக்குறானு? உன்னை விட்டு நான் பக்கத்து வீட்டுக்காரன் கூட பேர் எடுத்து கூட பார்த்தது இல்லையா?
உன்னை இப்படித்தானே
நைட் ஒரே ஒரு நேரம் மட்டும் தான் வீட்டுக்கு வருவாரு. இந்த எந்த நேரமும் அவர் வீட்டுக்கு வர மாட்டார்.
நெசமாவா?
ரசமா ஆள் வீட்டுக்காரர் தான்.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குடி.
ஏய் இந்தாயா, நீ ஒரு நேரம் தானே வருவ?
அவன் பிறந்த புள்ள சாட மாறுத.
எப்ப பார்த்தாலும் வர மாதிரி ஒருத்தர் தான் பத்திருக்கேன்.
நெசமாவா?
நெசமாதான்.
புருஷன் நான் இல்ல.
புருஷன் நீங்க தான் அத்தா.
வா கபலா கபலா, சின்ன வயசுல பார்த்தது இல்ல, மூஞ்சி அப்படியே இருக்கு.
அத்தா அத்தா. அப்புறம் அப்படியே
ஆ கபலா, என் பேர் திருவிழா. உட்காரு, ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பேன். புருஷன் பொண்டாட்டி கொஞ்சம் விட மாட்டேன். வாடா கற்பகமா, வாடா இரவாபுரத்துக்கு
சும்மா அப்படி இழைச்சு போயிட்டு காலங்காலத்துல ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்.
பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, கல்யாணம் முடிக்கிறத விட இப்ப உன் பையன் எதுக்குமே லாயக்கலாம திரியிறியா?
எப்ப பார்த்தாலும் அவனே குறை சொல்லிட்டே இருக்கீங்க. யாரும் குறை சொல்லலாமா அப்படியே?
உன் பிள்ளை என்னடி வாட்டமான பிள்ளை?
நீ என்ன ஒழுங்கா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா?
உன் பிள்ளை சரியில்லை.
இல்ல
அடுத்து சொல்லுவேன், மூதாரு தருமா வெட்டியா திரியா?
ஏய், உனக்கு தானே அப்பத்தே உன்னை சாண்டவாயா உன்னை படியா தாங்க.
நீ படுத்துவா.
என் பிள்ளை எப்ப பார்த்தாலும் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கா?
ஏ எங்க உன் பிள்ளைய கூப்பிடுவாப்போ? உன் பிள்ளை பிள்ளைன்ற.
கோபாலகிருஷ்ணா,
ஏய் உன் பிள்ளை பேர முழுசா கூப்பிடணும். அழகு நவநீத கொழலூதி கோவால கிருஷ்ணா.
அழகு நவதீன கோபால கிருஷ்ணா. கொழல் வச்சிருக்கானா?
குழல் ஊதுறதா? குழல் யார் வச்சிருக்கானே தெரிய மாட்டேங்குது.
ஓட்ட ஒரு குழல் இருந்தா அவன்கிட்ட ஒரு குழல் இருக்கும்ல.
நல்ல புள்ளைய வச்சிருக்கான் பிள்ளை. என்ன பண்ணத்துக்கு
அழகு பிள்ளைங்க என் மகன்.
உன் அழகு பிள்ளை வர சொல்லு பாப்போம்.
மொத்தமா தவமா தவம் இருந்து பத்து வச்சிருக்கோம். நீங்க என்ன அசால்ட்டா பேசுறீங்க?
தவம் இருந்து கிழிச்சான். நல்ல புள்ளைய கூப்பிட்டுருக்கான்.
நான் ஒரு பொண்ணு பார்க்க சொன்னேனே, நீங்க பாத்தீங்களா?
ஏ போய் கூப்பிட முடியும். நீ என்ன பேசுற?
என் பிள்ளை என் செல்ல குட்டி, என் பொச்சு குட்டி, என் கண்ணு குட்டி,
உன் பிள்ளைய விட நிப்பாட்டு. உச்சி குட்டியா? உன் மயன் கிடக்குறேன். என் பிள்ளைய பாரு, ஆளு காலேஜ் படிச்சு சூப்பரா இருக்க.
என் தங்க குட்டி,
என் மகளை கூப்பிடுற பாரு.
என் கூப்பிடு உன் பிள்ளை.
கண்ணே ராசாத்து, அரே வாடா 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 மகளே, வாடா வாடா.
அப்பா
சுண்ண இடுப்புல உட்கார்ந்து வாடா.
ஆமாப்பா,
ஏத்த பாருடா, இன்னும் அண்ணன் அப்பா பாசம் மறக்காம இருக்க. ஆனா மோத்தாங்க இருக்காளே உருதுக்கு அடங்க மாட்டான். இந்தாடி ஏ கமலா பாத்தியா
ஏய், இந்த வயசா இடுப்பு தூக்கி வச்சிருக்கேன், மானம் கட்டவனே. பிள்ளை நான் எப்ப கட்டி போய் எவனாச்சும்?
என்னடா
அப்பாட பால் குடிச்சுக்கோமா, பால் குடிச்சுக்கோ. கீழே ஒரு பால் வச்சிருக்காரு, கீழே ஒரு பால் டப்பா வச்சிருக்காரு.
அப்படின்டா நோங்காத
குடியா கொஞ்சம் ஒரு பால் பிள்ளைக்கு.
லூசு கழுத. என் பிள்ளைய பாத்தியா ஆளு சூப்பரா இருக்கு.
அப்பா டேய், யார் எதுக்கு சிரிக்கி வா நீங்க.
போடா, அப்படி அப்பாட தான் போவேன்.
ஏய் போடி, அடி அப்படி போகக்கூடாது. நான் கட்ட மாட்டாங்க. நீ எடுவிட்ட சிரிக்கி.
அப்பா கிட்ட
வாழடி சக்கராத்தி. வாடிங்க.
பெத்த மகளை விடு. அந்த புள்ள
நீங்க ரொம்ப செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து பிள்ளைய கெடுத்து வச்சிருக்கீங்க.
காலேஜ் படிக்கிற புள்ள நாலு இடம் போகும் வரும். அந்த புள்ள இப்படி கட்டுப்பாடு பண்றிய?
ஏடா இப்படி நான் அப்படி பண்ண இப்படி இப்படி படுக்க போட்டு பால் குடிச்சுனா எவ்வளவு கட்டுவாங்களே?
அப்பா நீ தூக்குப்பா, என்ன தூக்குப்பா.
இரு, என்ன தூக்குறது மைசூர் அரண்மனையா?
ஏடி கட்டிக்கிட்டு ஏறுற அப்புறம் என்னடி?
அப்பாப்பா என்னம்மா
இங்க வாடா.
இரியா.
பிள்ளை தூக்குங்கம்மா.
ஏ இங்க வா, ஒட்டண்டா பேசிட்டு இங்க வருமா? என் மகன் எப்படி அழகா இருக்கு, காலேஜ் படிக்க நீட்டா இருக்கு, பிகாம் எம்காம் படிக்கிற.
அப்பா எனக்கு 25,000 வேணும்ப்பா.
25,000 எதுக்கு உனக்கு வேணும்?
டூர் போறாங்கப்பா ஸ்கூல்ல. ஆமாப்பா.
ஏ இழுச்சா புருஷன் சிக்கா போய் நொட்ட வேண்டியது, காசு வாங்கிட்டு போயிரு.
வந்துருவேன்.
இவன்ட்ட போகாத, ஜிம்ம கடையில கூட்டி போவேன்.
உனக்கு எலியாருக்கு மேல்கட்டி இடத்து போய் காமிக்கிறேங்க.
இங்க வாடா, நீ நல்ல பிள்ளை, அப்பா சொல்லு பேச்சு கேட்டு நடக்கிற.
எங்க? ஆமாப்பா.
ஏய் உன் பிள்ளைய கூப்பிடு, என் பிள்ளைய கூப்பிடு.
ஏ உன் வாட்டமான பிள்ளை கூப்பிடு பாப்போம்.
என் கொழலு
சரி.
கொழலு, என் நவநீத கோபால கிருஷ்ணா,
ட்ரெஸ் பூரா போட்டுக்கிறேன்.
என் செல்லக்குட்டி, வாடி என் தங்கம்.
கொள்ளாது.
ஐயோ ஐயோ,
அப்பா அப்பா என் ட்ரெஸ் பாருப்பா. வாங்கி போய் பானை குடுறா.
ஏய் என்ன?
அடியே ஏண்டி ஏன் துணி அப்புறம் நீ போட்டு வந்து ஒன்னும் நான் எடுத்துட்டு வந்தனா? ஒழுங்கா எனக்கு துணி பண்ணி எடுத்து தரானா?
ஏய் இந்தடா
வாடி
டேய் ஏண்டா உக்காள்ளி?
நொக்காளியா அப்பாடா.
அப்பா தாண்டா போடா உக்காள்ளி.
ஐயோ ஐயோ, என்னடி பிள்ளை வச்சிருக்கா?
ஏய், இருடா.
பாரு அப்படி நொக்காளி ஓடிக்கிறாங்க.
அம்மா ஒருமா அவசரப்படாத.
ஏய் அது என் மகளை விடுடா, போடா.
வாடி தங்கம் குட்டி.
இவெல்லாம் மனுஷன் அவன் பெத்த மகளை போய் என்னைய விடுறாங்கிற.
ஏய்
ஏண்டா நீ என் மகளை விடுற மகளை விடுறாங்கிற.
அப்பா வேணும்,
அடியே ஏண்டா நீ போட்டோன்னா பூணு தள்ளி போயிரு.
அப்பா பாரு, அப்பா நொக்காளி.
போடா உக்காள்ளி. ஏண்டா ஏமா
ஏய், இருடா, விட்டா. வாடி தங்கம், நீ வாடி தங்கம். அழுக்கு போய் செல்லக்குட்டியா.
அப்பா நான் குளிக்கும் போது என்னை எட்டி எட்டி பாக்குறியாப்பா இடம்டவே.
பேசாத, அவர் பொறுக்கி பையன்.
ஏய் தங்கச்சிடா
நான் தங்கச்சின்னா பிள்ளை பிறக்காதா?
விளங்கும்டா.
எப்பா நான் குளிக்கும் போது என் பாடுமே திருப்பி திருப்பி போயிடுறான்ப்பா.
நான் என்ன சொல்லியிருக்கேன் முதல்ல?
என்னடா பண்ற? என்ன சொல்ற?
பாவாடை கட்டாம குளிமா, பாவாடை கட்டினா வந்து நான் பாவாடை தூக்குவேன்னு சொல்லியிருக்கேன். பாவாடை கட்டாம குளிக்க வேண்டியதானே? எதுக்கு நீ பாவாடை கட்டுற?
எப்பா என் சைஸ் சும்மா லூசா இருக்கு, போட்டு போட்டு பெருசாக்கி விட்டியாப்பா.
எதையுமே பெருசா எதிர்பார்மா, சிறுசா எதிர்பார்க்காதடா. நீ எல்லாம் தங்கச்சியாடா?
ஏய் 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 அப்பண்டா அப்பண்டா
போட முக்கால்லி, போட முக்கால்லி.
அட்ரா அட்ரா. ஏண்டா ஏம்மா உனக்காக நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப சரியில்லை, நீ முதல்ல எனக்கு அப்பாவை மாத்து.
ஏய் அப்பா மாத்தவா?
அப்பா நீ அம்மா மாத்துப்பா.
ஏய் கமலா, இவன் பேச்ச கேட்காதடி.
ஆமாடா உக்காளி.
அப்பா நீ அம்மா
ஏண்டா உக்காளி குடும்பம் ஒழுங்கா நடத்துறியாடா நீ?
ஏ நல்லா தான்டா பண்ணி உன பிள்ளை பெற்றிருக்காங்க.
நல்லா புடிச்சுக்கடா, வாடா நல்லா புடுறா. ஏண்டா ஒழுங்கா நீ குடும்பம் நடத்திருந்தா ஏன் அழகு இந்த ஊர்ல யாரா இருக்காங்களா?
ஏய் இங்க வாருடி, உன் அழகுல
என் பேரு சின்ன சிறுசா கூப்பிட்டா அழகேசன், பெருசா கூப்பிட்டான்னு வச்சுக்க ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட காத்தவராய கிருஷ்ண கோபால கிருஷ்ணன்.
தொண்டைக்குழி கிழிஞ்சிருமே. ஆத்தாடி. என்ன ஊரு?
காணோம்ப்பா.
கோபால கிருஷ்ணன்.
நல்லா சப்புறடா, இன்னும் விடல.
ஏண்டா அம்மான்னு நினைச்சுக்கிட்டு ஒரு நாள் என்னைய போட்டு சப்பிட்டு கிடந்த நீ இப்படி கொண்டு விடுவேன் கொண்டாடு.
ஏய் அப்படா என்னடா
போடா கண்டாலுமே போடா.
தம்பி
இந்த வாடி
ஏண்டா உக்காளி வர வர அப்ப சரியில்லைம்மா, நீ முதல்ல புருஷனை மாத்து.
புருஷனை மாத்தவா?
ஆமா ஏமா உனக்கு அப்பா இல்லாட்டி நான் சும்மா தான் இருக்கேன்.
அம்மா மாத்துப்பா.
வாமா நீ.
ஏய் என்னடா புடவை மாத்துற மாதிரி புருஷனை மாத்திருக்க?
அப்பா விடுப்பா, அம்மா மாத்துப்பா. நீ ஏன்ட்ட வாப்பா.
உன்கிட்ட ஐயோ இவன் இவன் அரிப்பு பாரு,
நீங்க ரெண்டு அப்படியே போங்க, நாங்க ரெண்டு பேரும் அப்படியே போறோம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அன்பு மணி மயங்கும் சுரங்கம்.
மாசத்தை புடுங்கும். ஐயோ ஏய் இங்க வாரு, இங்க வாரு.
ஏய் உக்காளி ஒழுங்கா இருந்துக்க. அடிக்கடி நீ என்னை கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்க உக்காளி.
ஏய்
உன்னை அப்பேன்னு சொல்லி பேசாம பாக்குறேன்.
ஐயோ வாடி.
ஏண்டா ஏண்டா அப்பேன்
தம்பி
அம்மா அப்பா உனக்கு தேவையில்லைம்மா. அம்மா உனக்கு அப்பா தேவையில்லை. உனக்கு டியூப்லைட் வேணுமா வேணாமா? உனக்கு டியூப்லைட் வேணுமா வேணாமா? இப்ப கொடுமா. இப்படிதான் சொல்ற, இப்படிதான் சொல்ற.
பால்.
எனக்கு தரேன்னு சொல்லிட்டு என்ன தூங்க போட்டு அந்த ஆளு கொடுக்குற.
ஏய் பேசாதடா.
ஏண்டா ராத்திரி 2 மணிக்கு பாக்குறேன், பொறுத்தா 2 மணிக்கு பாக்குறேன், பூனை தான் பால் குடிக்கணும் பாக்குறேன். நீ கட்டிலுக்கு மேல படுத்து குடிச்சிட்டு இருக்காட்டா என்ன?
ஏய் சும்மா
போடா உக்காளி, போடா உக்காளி, போடா.
நீ மட்டும் என் பெட்ரூமுக்கு வந்த, நீ மட்டும் என் பெட்ரூமுக்கு வந்த.
நான் வந்து பார்க்கும்போது எவனோ கூட இன்னொருத்தன் கிடந்தானே அதே.
ஐயோ அப்படி சொல்லாதடா. ஏன் இங்க வாடி, இவன் பொறுப்பு இல்லாதனால இப்படி சுத்தி திரியா.
நான் சொல்ல கேளுங்க. வயசாகி போச்சு. இந்த காலகாலத்துல ஒரு கல்யாணம் முடிச்சதா எல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு கல்யாணம் வேணாம், முதல்ல இந்த நாலாயிரம் முடியா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
ஏய் இங்க வாடா.
ஆமா, எப்ப பார்த்தாலும் டவுசர் தூக்கி தூக்கி பாக்குற அவளை கல்யாணம்
ஆய் ஐயோ
இவளுக்கு இந்த கண்டாலிக்கு போத கல்யாணம் பண்ணி வைங்க.
ஏய் மகனே, கல்யாணம் வைக்கிறேன் வைக்கமா?
இந்த கண்டாலிக்கு போத கல்யாணம் பண்ணி
ஏ
மாப்பிள்ளை பாப்பீங்க, எப்ப மாப்பிள்ளை பாப்பீங்க?
இவன் ஒரு புருஷன் புருஷன்.
இந்த உழவு கடந்து அலையுது வாரு, உழவு கடந்து அலையுது வாரு.
சீக்கிரம் பாருடா,
ஏ கமலா,
ஏமா
சீக்கிரம் மாப்பிள்ளை பாருடா.
ஆமா இட்லி துணி 2 இட்லி சொல்லலாம்.
ஏய் இந்த மாப்பிள்ளை வேற போதாம பாருடா. அடியே கமலா, இங்க வாடி. எனக்கு வெளிநாட்டுல இருந்து விசா வந்திருக்கு.
உஷாவா?
உஷா இல்லடா விசா.
உஷானா யாரா உக்காளி?
ஏய் ஐயோ ஐயோ, உஷா இல்லடா விசா, விசா.
உஷாங்கிற அந்த உஷா யாரா?
வெளிநாடு போப் போறேன் அப்பா, வெளிநாடு போப் போறேன்ப்பா.
அப்படி சொல்றா பீத்த நாயே. சர்றா உக்காளி.
ஏய் அப்பான்றா.
சரி ஒரு தடவை போய் தொலைடா. அப்பாடா
அப்பா வெளிநாடு போப் போறேன்.
அப்பா அப்பப்பப்பா அப்பா அப்பா, நீ வெளிநாட்டுக்கு போக போறியா?
மகனே எனக்கே மூடு வருதுடா.
நீ வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னா நான் தான் அம்மாவை போட்டு போட்டு பாத்துக்கணும்.
ஏய் எதுல போட்டு ஐயோ,
போட்டு பாத்துக்கணும்.
என்னங்க?
வெளிநாடு உனக்கு வேலை வந்துருச்சு.
அடுத்த ஜென்மத்துல நீ எனக்கு பொண்டாட்டியா வாமா.
என்ன மைக்கு
இந்த ஜென்மத்துல அம்மா போயிட்டு.
வாடா, ரொம்ப பொறுப்பில்லாம திருறியா.
சரிங்க,
தங்கச்சிக்கு வேற வயசாயிட்டே போகுது, நானும் வெளிநாடுக்கு சம்பாதிக்க போறேன்.
அம்மா நீ பால் தரேன்னு சொல்லிட்டு அங்கங்க ஒண்டி காட்டுற.
அதனால
அந்த ஆள் வெளிநாடு போக மாட்டான், திரும்ப பூனை குட்டி மாதிரி ஆரம்பிச்சிருவேன்.
ஐயோ, நான் வெளிநாடு போய்தான் ஆகணும்.
ஆமா, மொச்சு மொச்சு மொச்சுன்னே அலையலாம் ஐயா.
நான் சொல்றேன் கேளுங்க. நான் நல்லபடியா பிள்ளைக்கு மேல மாப்பிள்ளை
நல்லபடியா தங்கச்சிக்கு புருஷன் மகன். ஆனா ஒரு கண்டிஷன்
என்ன கண்டிஷன்? ஆவன்னா ரெண்டாவது கண்டிஷன் சொல்றாங்க உட்காந்து.
இல்லடா. அது அப்பாடா,
அப்பாடா சொல்ற அப்பா அப்பப்பப்பா.
நம்ம தங்கச்சிக்கு பாக்குற மாப்பிள்ள.
ஏய் சொல்றான். எனக்கு ஒரு சந்தேகம், இந்த புள்ள மூக்கும் என் மூக்கும் ஒரே மாதிரி இருக்கு. உங்க ரெண்டு பேத்து மூக்கு மாதிரி எங்க ரெண்டு பேத்து மூக்குமே இல்ல. எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ எவனுக்கு பத்த முதல்ல?
ஐயோ, எனக்கு தாண்டா பத்தா.
அப்படியே ஆரம்பிச்சிடாத பூனை குட்டி பூனை குட்டி மாதிரி மொச்சு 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 மொச்சு.
வாப்பா, தங்கச்சி வயசாயிட்டா போகுது.
இவ்வளவு நாள் நான் விளையாட்டுத்தனமா இருந்தேன். ஒரு அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறக்கணும்.
பிறக்கணும், ஆகக்கூடாது.
புலிக்கு பிறந்தது பூனை ஆகலாமா? எலிக்கு பிறந்தது புழுக்கு போடாம இருக்குமா?
புழுக்க போட்டுதானே ஆகும்.
அப்போ அதாவது போடுறது அதாவது போட்டுதான் ஆகணும்.
ஆமா,
அதனால தங்கச்சிக்கு நீ எப்படி மாப்பிள்ளை பார்க்க சொல்றியோ, நீங்க போயிட்டு வர்றதுக்குள்ள முடிச்சிடுறேன்.
நல்ல மாப்பிள்ள. என்னத்த மேட்ரவா
எனக்கு எப்படா மாப்பிள்ளை பாப்பேன்?
இதுக்கு என்ன மேட்டர் போய் பாக்குறது?
வாடா.
சீனு வரவுல அடிச்சிட மாட்டான்.
தங்கச்சிக்கு எப்படி மாப்பிள்ளை தெரியுமா? தங்கச்சிக்கு பாக்குற மாப்பிள்ள நல்ல சங்கீத பரம்பரை இருக்கணும்.
முதல் கண்டிஷன் சங்கீத பரம்பரை,
சங்கீத. ரெண்டாவது கண்டிஷன் நல்ல சில்லற புழக்கம் இருக்கணும்.
சில்லற புழக்கம், நல்ல கோடீஸ்வரனா இருக்கணும், சில்லற புழக்கம்.
ஆமா, இருக்கணும். மூணாவது கண்டிஷன் நம்ம தங்கச்சி தவிர வேற யாரையும் பார்க்க கூடாது, ஒரே பார்வையா இருக்கணும்.
பார்வை ஒண்ணு, பார்வை ஒன்றே போதுமே.
ஆமா, போதும்.
குணால் நடிச்ச படம்.
தங்கச்சிக்கு மாப்பிள்ள மூணு கண்டிஷன் மாப்பிள்ளை பார்த்து வை.
மாப்பிள்ள மூணு கண்டிஷன்ல நான் பாக்குறேன் மாப்பிள்ள.
அப்பா வெளிநாடு போயிட்டு வந்துரு.
அப்படி மாப்பிள்ள கிடைக்கலன்னா தங்கச்சி நானே கட்டிக்கிறேன்.
நீ கட்டி வயிற்று புடுங்க, சப்புன்னு அடிச்சு புடுங்க.
ஏண்டா தங்கச்சி கட்டின பிள்ளை பக்காதா?
எனக்கு எப்படா புருஷன் பாப்பேன்?
நல்ல குடும்பம்யா.
எனக்கு எப்படா புருஷன் பாப்பேன்?
உழவு கடந்து அலையிறத பாரு.
உனக்கு வேற பார்த்து வைக்கிறேன், நீ லூசா
ஏன்டா
சூப்பர் குடும்பம்.
இருக்க.
லூசா இருக்குமா? துண்டை சுத்திக்கிறப்பா.
ஐயோ, டைட்டா போயிருப்பா.
சரி, டேப் ரோல் தான் என்ன சரியா வரும்.
போலார பாத்துக்க,
போயிட்டாடா, போடாங்க உட்காந்து, போடா போடாங்க உட்காந்து போடா.
போயிட்டு வரேன்.
அப்பாடா அப்பாடா அப்பாடா.
வேற கிராஸ் பண்ற.
அம்மா, ஆனா உண்மை என்னன்னு தெரியுமாமா? இங்கிட்டு வாடா. உண்மையாவே உன்னை விட எனக்கு நல்லா இருக்குமா?
மான கட்டவனே அம்மா
உன் மகன் அப்படித்தான் இருப்ப.
ஆமா அம்மாடா.
ஏமா உண்மையாவே எங்க அப்பனுக்கு தான் கரெக்ட் பத்தியா?
ஆமாடா,
சந்தேகமாவே இருக்க. இவளுக்கு ஒரு குணம், எனக்கு ஒரு குணம், உனக்கு ஒரு குணம், செட் ஆகலையே.
பரவாயில்லடா.
செட் ஆகல.
கலர் செட் ஆகலாம், பவுடர் அடிச்சுட்டு பாரு, ஒரு செட்டு பூரா தெரியும்.
இங்க பாரு தம்பி, நான் சொல்ல நல்ல மாப்பிள்ளை.
அம்மா, அப்பா சொன்னது மாதிரியே தங்கச்சி அண்ணே உனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறேன்டா.
ஆமா, நல்ல சில்லற புழக்கமா இருக்கவங்க.
உன்னை வேணாம்டா, உன்ன மாதிரி வேணாம், அப்பா மாதிரி வேணும்.
அன்னை உனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறேன்டா.
அப்பா எப்படா பாப்பாரு?
இப்பவே பார்த்துட்டு வர்றேன். ஆனா அப்பா 3 கண்டிஷன் சொல்லியிருக்காரு. பார்வை ஒன்னே தவிர வேற யாரையும் பார்க்க கூடாது, ஒரே பார்வை.
ஆமா, என்ன மட்டும் தான் பார்ப்போம்.
சில்லற புழக்கம், சங்கீத பரம்பரை, புளுத்து கொட்டணும், சொத்து சொத்து புளுத்து கொட்டணும்.
நிறைய சொத்து கிடக்கு.
ஆடு மேல ஆடு ஏறணும், மாடு மேல மாடு ஏறணும். அம்மா நீ தங்கச்சி கூட்டி வீட்டுக்கு போ. இப்ப பாரு, உடனே போய் மாப்பிள்ளையோட நான் வர்றேன்.
சீக்கிரம் சீக்கிரம் வாடா, ஏன்?
உழவு கடந்து அலையிறத பாரு. நம்ம கோயில் சத்தியான கோயிலா போச்சு, இல்லைன்னா கதையே இப்ப வேற.